அன்புமிக்க தொடங்க மாநில மாநாட்டுக்கு பிறகு நேற்று கரூரில் முதல் மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது அந்த கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டது அதில் மிக மிக முக்கியமாக கடலோரில் நடைபெற்ற ஆகஸ்ட் மாதம் எட்டு ஒன்பது பத்தி தேதி நடைபெற்ற மாநில மாநாட்டின் முடிவுகளாக எடுக்கப்பட்ட பல்வேறு முடிவுகள் ஒரு முக்கிய முடிவு ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வது என்ற கோரிக்கையை முன்வைத்து இருபத்தி மூன்றாம் இந்த மாதம் முப்பத்தி அன்று மூன்றாம் தேதி அதாவது செப்டம்பர் இருபத்தி மூணு அன்று காலை அனைத்து மேற்பார்வை பொறியாளர் அலுவலகங்கள் முன்பாக மறியல் போராட்டம் செய்து கைதாவது என்ற முடிவை மாநில மாநாட்டில் எடுத்தோம் அந்த முடிவை அமுல்படுத்துவது தொடர்பாக கரூரில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் ஆழமாக பரிசீலனை செய்து வலுவாக அந்த போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது அந்த வகையில் ஒப்பந்த ஊழியருடைய போராட்டத்தை நாம் துவக்கியிருக்கிறோம் மறியல் போராட்டத்தை நாம் துவக்கியிருக்கிறோம் ஏன் மறியல் போராட்டம் செய்ய வேண்டும் என்பதற்கான விளக்கங்களை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இருந்தாலும் மீண்டும் ஒருமுறை சொல்கிறோம் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு எதிர்கட்சியாக இருந்தபொழுது தனது தேர்தல் வாக்குறுதியில் நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது கோரிக்கையாக என்ன சொன்னாங்கன்னா வாக்குறுதியாக என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் மாநில பொதுத்துறை நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அனைவரையும் பத்தாண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வோம் என்று அவர்கள் வாக்குறுதியை கொடுத்தார்கள் அந்த வாக்குறுதி அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று முதல் ஆண்டு காத்திருந்தோம் இரண்டாம் ஆண்டு காத்திருந்தோம் மூன்றாம் ஆண்டும் காத்திருந்தோம் நான்காம் ஆண்டும் காத்திருந்தோம் இப்பொழுது ஐந்தாவது ஆண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள் இப்ப இந்த ஐந்தாண்டு காலத்தை அவர்கள் முடிக்கிறார்கள் ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அடிமட்ட தொழிலாளியாக இருக்கக்கூடிய முறைசாரா தொழிலாளியாக இருக்கக்கூடிய பரமை ஏழையாக சாமானிய குடிமக்களின் குழந்தைகளாக இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஐந்தாண்டுகள் காலம் காழ்த்தியது தவறு என்பதை அரசுக்கு உணர்த்துவதற்காக இனிமேலும் நாங்கள் பொறுக்க மாட்டோம் என்பதை சொல்வதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி காலை பத்து மணி முதல் சாலை மறியல் செய்து கைதாவது என்ற முடிவை நாம் எடுத்திருக்கிறோம் இது கடலூரில் எடுக்கப்பட்ட மாநில மாநாட்டின் முடிவு அந்த மாநில மாநாட்டின் முடிவை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வட்டங்கள் பொது பொதுக்கட்டுமான வட்டங்கள் அனல் மின் நிலையங்கள் மற்ற அனைத்து பகுதிகளும் இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழல் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய சக்தியான வலுவான சாலை மறிகளை செய்தர வேண்டும் என்ற மின்னூடின மத்திய சீட்டு சங்கத்தின் அறைகுவலை ஏற்று அந்த சாலை மறியலை செய்வோம் கைதாவோம் அரசாங்கத்திற்கு நாங்கள் போராட்டத்திற்கு தயாராகிவிட்டோம் என்பதை உணர்த்தும்படியாக அந்த மறியல் போர் இருந்திட வேண்டும் இந்த மறியல் போருக்கு பிறகாவது தமிழக அரசு மின்சார வாரியம் நமது தொழிற்சங்கத்தை அழைத்து பேசி சுமூக தீர்வு காண வேண்டும் அப்படிப்பட்ட வேண்டும் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தில் அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அனைவரையும் மின்னோடியின் மத்திய அமைப்பு கேட்டுக்கொள்கிறது இந்த சக்தி மிக்க போராட்டத்தில் உணர்வு மிக்க போராட்டமாக மாற்றி அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய போராட்டமாக எதிர்காலத்தில் மாறும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் நமது போராட்டம் அமைந்திட வேண்டும் என்று மானியம் மைத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் போராட்டத்திற்கு